இருநூத்தி அறுபத்தஞ்சு,
ஆழ்ந்த இரங்கல் செய்தி.
இருநூத்தி அறுபத்தஞ்சு, இருநூத்தி அறுபத்தஞ்சு, இருநூத்தி அறுபத்தஞ்சு, இருநூத்தி அறுபத்தஞ்சு,
பரங்கிப்பேட்டை நல்லம்பிள்ளை தெரு காலம் சென்ற கட்டிட மேஸ்திரி ஜனதா தலைநகர செயலாளர் பழனிராம் அவர்
எழுபது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஆறு, எண்பது, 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 இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது,
இன்று காலை பதினோரு மணி அளவில் அவரது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதனை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிக்கு மருமகன் ஜெயச்சந்திரன், can tea வியாபாரி, பேரன் ஜெயபிரதா.
சுகானனுக்கு வேலை இல்லையா? எந்த லைனில் போகணும்?
இபி லைன்ல தான் போகணும்.
ஏபி லைனில் போயிட்டு சீக்கிரம் வாங்க.
வந்துடும், சீக்கிரமா வந்துடும். எங்க நேரா சுபாஷ் கிட்ட தான் வரணும்.
ம்
சுபாஷ் கிட்ட தான் வரணும்.
ஐசா.
எண்பத்தி ஒன்று.
எண்பத்தி ஒண்ணா பெருமா விடுங்க.
எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று,
ஆழ்ந்த இரங்கல் செய்தி. பரங்கிப்பேட்டை நல்லம்பிள்ளை தெரு காலம் சென்ற கட்டிட மேஸ்திரி ஜனதா தலைநகர செயலாளர் பழனிராம் அவர்களின் துணைவியாராகிய ராதா அம்மாள் அவர்கள்.
நீ தூக்கி வச்சுக்க, எடுக்கிறேன். இரு இரு. என்ன தொண்ணூறா?
தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு.
ஜாஃபருக்கு வேலை இல்லையா?
விலை இல்லை வியாபாரம். இருநூத்தி சுகு விலை இருக்கா? இருநூத்தி தொண்ணூறு, தொண்ணூறு, தொண்ணூறு.
ஆழ்ந்த இரங்கல் செய்தி. தெரு காலம் சென்ற கட்டிட மேஸ்திரி ஜனதா தலைநகர செயலாளர் பழனிராம் அவர்களின் துணைவியாராகிய ராதா அம்மாள் அவர்கள் நேற்று மதியம் இயற்கை எய்தினார். அம்மையாரின் இறுதி ஊர்வலம் இன்று காலை பதினோரு மணி அளவில் அவர்களது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதனை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிக்கு மருமகன் ஜெயச்சந்திரன், can tea வியாபாரி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மீன் பேர் பாட்டிப்பாறை. எதனால் இது பாட்டிப்பாறைன்னு கேட்காதீங்க, நம்ம முன்னோர்கள் வச்ச பேர். பாறை மீன்லேயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இங்கே நம்ம நாட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். வெளிநாடுகளில் இது அதிகமாக கிடைக்கும். இந்த மீனோட பாருங்கள், இந்த மீன் எப்படி பார்த்தாலும் ஒரு பதிமூணு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பாரு?
பாட்டிப்பாறை. இன்னைக்கு இதோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நானூறுரூவா போகும். இன்றைக்கி என்ன காரணம்னு தெரியல, விலை குறைஞ்சிருச்சு. இரநூத்தி தொண்ணூறுரூபா பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டில் கிடைக்கும். தேவை உள்ளவங்க வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி மாமா. வணக்கம்.
வணக்கம்.
இந்த மீனோட பேர் ஆ
மீனுடைய வந்து மெல்லினமான மீன், சாவாழை, ஃப்ரெஷ் மீன், அப்படித்தான் இருக்கும் ருசி சாப்பிட்றதுக்கு. இது
என்ன ரேட்டு?
ரேட்டு வந்து இது வரைக்கும் சொல்ல இரநூறு சொல்லிட்டாங்க.
இரநூறுவா சொல்லியிருக்காங்க. ம்
இந்த இதை அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டு இரநூறுவா கொடு, நூற்றி ஐம்பது ரூபா.
அக்கா, அந்த பாறைலாம் என்ன ரேட்டு?
நானூறுரூவா.
நானூறுபாவா? இது பூங்கருவா?
அது நானூறுரூவா தான்.
எல்லாமே நானூறுரூபா. எப்போ இது இப்போ வாங்கினதா? ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ் மீனா?
தான் வாங்கினா.
சார்
இப்போ தான் வாங்கினா.
சரி சரிக்கா, நானூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்து ஊர் ஊரா.
கெண்டை என்ன ரேட்டுக்கா?
அண்ணன் தாங்க இங்க உட்கார வைக்கிறோம். அது என்ன எடுக்கல இல்ல.
கெ கெண்டை நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ். காணாங்கத்தா?
காணாத்த நூத்தி இருபது.
காணாங்கத்தை நூற்றி இருபது. அந்த சின்ன சூரெல்லாம்
நூத்தி இருபது.
அதுவும் நூற்றி இருபது. வஞ்சிரம் எவ்வளோ?
முந்நூறு.
வஞ்சிரம் மட்டும் ரேட்டு குறைய மாட்டுது, முந்நூறு. அப்புறம் இந்த மீன் ரெண்டும் நானூறுரூவா.
நானூறுரூவா கிலோ.
பக்கத்துலேயும் கேட்டால் நானூறுரூவா தான் சொன்னாங்க. மத்தி என்ன ரேட்டு? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. அப்படியே பக்கத்து கடைக்கு.
பக்கத்து கடை எல்லா கடைக்கும் தான். அக்கா, நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க இந்த மீன்லாம்?
சொல்லு, இதுல என்ன இருக்கு?
கெண்டை என்ன ரேட்டு?
அப்பதான் ப்ரமோட் ஆகும். அப்பதான் வியாபாரிங்களுக்கு தெரியும், வெளியில தெரியும்.
நூற்றி ஐம்பது. பாறை நூற்றி இருபது. இந்த மீன்
வாங்கி வச்சுக்கிறீங்க தான் வாங்க, அதை பார்க்கணும்.
பூங்கருவா ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கே போனாலும் நானூறுரூவா தான் போல், ரேட்டு குறையாதுன்னு நினைக்கிறேன். வஞ்சிரம் நீங்களும் முந்நூறுரூவா தானா? இரநூத்தி எண்பது ஃப்ரெண்ட்ஸ், இருபது ரூபா குறைஞ்சிருக்கு.